அனைவருக்கும் வணக்கம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் ஜூலை பதினாலாம் தேதியானது கும்பாபிஷேக விழாவானது நடைபெறுவதையொட்டி நேற்று காலை யாகசாலை பூஜைகளானது தொடங்கியிருக்காங்க. முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பதினாலு ஆண்டுகளுக்கு பின்பு ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை அஞ்சு இருபத்தி ஐந்து மணி முதல் ஆறு பத்து மணிக்குள்ள கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. அதையொட்டி வள்ளி தேவசேனா திருமண மண்டபத்தில் யாகசாலைகளானது அமைக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த யாகசாலையில் என்னென்ன மாற்றங்கள் இந்த முருகன் கோவிலில் செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் கோவிலுக்கு நம்ம செல்றதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு முருகன் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கு நேற்று காலையானது ஐந்து மணி அளவில் முதல் கால யாகசாலை பூஜையானது தொடங்கியிருக்காங்க. இரண்டாவது நாள் ஜூலை பதினோராம் தேதி ரெண்டு மூணாம் கால யாக பூஜைகளுமே, மூன்றாம் நாள் ஜூலை பன்னிரெண்டு நாலு ஐந்தாம் கால யாக பூஜைகளுமே, நான்காம் நாள் ஜூலை பதிமூணு ஆறு ஏழு கால யாக பூஜைகளும் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்றிரவு மதுரையிலிருந்து வரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபத்தில் வரவேற்கும் நிகழ்ச்சியானது நடைபெறுங்க. ஐந்தாம் நாள் ஜூலை பதினாலு கும்பாபிஷேகத்தையொட்டி அதிகாலை மூணே முக்கால் மணிக்கு எட்டாம் கால யாக பூஜையானது நடைபெறுங்க. அதிகாலை ஐந்து மணிக்கு யாத்ராதானம் உடன் கலசங்கள் புறப்பாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காலை ஐந்து முப்பது மணிக்கு பரிவார மூர்த்திகள் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ராஜகோபுரம் விமானங்களுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. காலை ஆறு மணிக்கு தேவசேனா உடனுரை சுப்பிரமணிய சுவாமிக்கு கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெறும். அன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் சுப்பிரமணிய சுவாமி பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவானது நடைபெறும். பின்பு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழி அனுப்பும் விழாவானது சிறப்பாக நடைபெறுங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருது. யாகசாலை பூஜைகள் ஏற்கனவே துவங்கி நடைபெற்று வரும் நிலையில பக்தர்கள் மூணு நாட்களுக்கு மூலஸ்தானத்திற்கு சென்று மூலவரை தரிசிக்க தடை விதி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது.
அதே போல் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள், நேரம், உற்சவங்கள் போன்ற விபரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இந்த முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக மதுரை திருப்பரங்குன்றம் போற்றப்படுகிறது. திருச்செந்தூரை தொடர்ந்து திருப்பரங்குன்றத்திலும் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளதுனால பக்தர்கள் மூலஸ்தானத்திற்கு சென்று முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமான் சூரனை போரிலே வதம் செஞ்ச பிறகு இந்திரனோட மகளான தெய்வானையை திருமணம் செஞ்சு கொண்ட தலமாகவும் திருப்பரங்குன்றம். இதனால திருமண தடை இருக்கிறவங்க இங்கு வந்து வழிபட்டாலே திருமணம் விரைவில் நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. இந்த கோவிலானது பாண்டியர்களோட காலகட்டத்தில் கட்டப்பட்ட குடைவரை கோவிலாகவும் சொல்லப்படுது. உறுதியான கடற்பாறையில இறைவனோட திருமேனிகளானது செதுக்கப்பட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையே லிங்க வடிவில் காட்சியளிக்கிறது. பரம்பொருளான சிவபெருமான் குன்று வடிவில் அருள் புரிவதால சிவனுக்கு பரங்குன்றநாதர் என்றும் இந்த தலம் திருப்பரங்குன்றம் என்றும் பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்களா ஒரு காலத்துல சிவன் கோயிலாகவே இருந்துள்ளதாகவும் இப்போது விழா காலங்களில் சிவனுக்கே கொடியேற்றப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் குடைவரை மூர்த்தியாக இருக்கிறதுனால மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. அவருக்கு புனுகு மட்டும் சாற்றப்படுறாங்க. சூரனை ஆட்சி கொண்டு வெற்றி வேலுடன் முருகன் இங்கு வந்து அமர்ந்ததுனால முருகன் பெருமானின் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் மற்றும் பூஜைகளானது செய்யப்படுறாங்க. அறுபடை வீடுகளிலுமே இந்த சிறப்பு இங்கு மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள் பாலிக்கிறாரு. ஆனால் கூட இங்கு அவர் அமர்ந்த கோலத்துல தெய்வானையுடன் திருமண கோலத்துல காட்சி தருவது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகமானது பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை பதினாலாம் தேதியானது சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்காக ஜூலை பத்தாம் தேதியான நேற்று காலையில் யா முதல் கால் யாகசால பூஜையானது துவங்கி வந்து வருகிறது. ஜூலை பதினாலாம் தேதி காலை ஐந்து இருபத்தி ஐந்து முதல் ஆறு பத்து மணிக்குள்ள கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற உள்ளதுங்க. ஜூலை பதிமூணாம் தேதி ஏழு கால யாக பூஜைகள் நடத்தி முடிக்கப்படும். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோவிலில் கும்பாபிஷேகத்திற்காக ஜூலை பதிமூணாம் தேதி மதுரையிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருப்பரங்குன்றம் வருவாங்க. ஜூலை பதினாலாம் தேதி காலை பரிவார மூர்த்திகள் ராஜகோபுரம் விமானங்களுக்கு கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெறும். தேவசேனா உடனுறை சுப்பிரமணிய சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்த பிறகு பஞ்சமூர்த்திகளோட திருவீதி உலாவானது சிறப்பாக நடைபெறும். அதற்கு பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழியனுப்பும் நிகழ்ச்சிகள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும்.
திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகள் நடந்து வருவதனால ஜூலை பத்தாம் தேதி மாலை முதல் ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்குமே தற்காலிகமாக பக்தர்கள் மூலஸ்தானத்திற்கு சென்று மூலவர் முருகப்பெருமான தரிசிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. ஜூலை பதினாலாம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்து சாந்தி பூஜைகளானது நிறைவடைந்த பிறகு பக்தர்கள் முருகப்பெருமான தரிசிக்க அனுமதிக்கப்படுகிறாங்க எனவும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. திருச்செந்தூரை போலவே திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேக விழாவிலும் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் கலந்து கொள்வாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது முதலே திருப்பரங்குன்றத்திற்கு வந்து கொண்டிருக்கிறதுனால பக்தர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்காங்க. பக்தர்கள் சிரமமின்றி சாமி தரிசனம் செய்வது தேவையான ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று காலை மங்கள இசைக்கு பின்பு பிரம்மாபிஷேகம் முடிந்து சூரியனிடமிருந்து அக்னி எடுக்கும் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடந்தது. தொடர்ந்து கலகர்ஷணம், யாகசாலை நிர்மாணம் நடந்தது. தங்கம் வெள்ளி குடங்களில் புனித நீரானது நிரப்பி தற்காலிக மூலவர் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்காங்க. விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய யாகவசனம், முளைப்பாலி இடுதல் முடிந்து காப்பானது சிறப்பாக கட்டப்பட்டது. அத்தி மரத்தால் செய்யப்பட்ட மூலவர்கள் சுப்பிரமணிய சுவாமி, தெய்வானை, கற்பக விநாயகர், துர்க்கை அம்மன், சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், மகாலட்சுமி, கோவர்த்தனாம்பிகை அம்பாள் திருவுருவங்களிலிருந்து சக்தி புனித நீர் கலசத்தில் கலை இறக்கம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டு முதல் கால பூஜையானது துவங்கியிருக்காங்க. ஜூலை பதினாலு அதிகாலை வரை எட்டு கால யாகசாலை பூஜைகளுமே சிறப்பாக நடக்கிறது. ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை மூன்றரை மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவசனம் முடிந்து யாகசாலை பூஜையானது பூர்த்தி செய்யப்பட்டு புனித நீர் அடங்கிய குடங்கள் கோபுர கலசங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிகாலை அஞ்சு இருபத்தி ஐந்து மணிக்கு மேலே காலை ஆறு பத்து மணிக்குள்ள கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குன்றம் கோவிலில் இன்று முதல் தற்காலிக மூலஸ்தானத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. யாகசாலையில் சுப்பிரமணிய சுவாமிக்கு இருபத்தி ஐந்து குண்டங்கள், சத்தியகிரீஸ்வரருக்கு ஒன்பது குண்டங்கள், கோவர்த்தனாம்பிகை அம்பாளுக்கு ஒன்பது குண்டங்கள், கற்ப விநாயகருக்கு ஐந்து குண்டங்கள், துர்க்கை அம்மனுக்கு ஐந்து குண்டங்களும், ராஜகோபுரத்திற்கு ஐந்து குண்டங்களும், பரிவார தெய்வங்களுக்கு பதினேழு குண்டங்களுமாக மொத்தம் எழுபத்தைந்து யாக குண்டங்களுமே நாற்பது வேதிகைகளும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சுப்பிரமணிய சுவாமி, தெய்வானை, சத்தியகிரீஸ்வரர், கோவர்த்தனாம்பிகை அம்பாளுக்கு தங்க குடங்கள், கற்பக விநாயகர், சண்முகர், துர்க்கை அம்மன், மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளி குடங்கள், கோவர்த்தனாம்பிகை அம்மாள் விமானத்திற்கும் வல்ப கணபதி விமானத்திற்கு வெள்ளி குடங்களும், நானூறு பித்தளை சொம்புகளும், நூறு பித்தளை குடங்களில் புனித நீரானது நிரப்பி யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி ஆறு வகையான மூலிகைகள், திரவியங்கள், ஒன்பது வகையான சமைத்துகள் யாக பூஜையில் பயன்படுத்தப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல் கால யாக பூஜை பூசையை தருமை ஆதீனம் நட்சத்திர குருமானி கையிலை மாசிலாமணி தேசிகர், கூனம்பட்டி ஆதீனம் சரவண மாணிக்க வாசக சுவாமிகளும் துவங்கி வைத்ததாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பரங்குன்றம் ஜூலை பதினாலு கும்பாபிஷேகத்திற்கு என்னென்ன ப ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். நிச்சயமாக திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகத்தில் நீங்களும் கலந்து உங்களோட வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.